நண்பர்களே, இந்த காணொளியில் ஏழரை சனி குறித்தும் அதனுடைய தாக்கத்திலிருந்து விடுபடுவது குறித்தும் பேச இருக்கின்றேன். அந்த வகையிலே இப்பொழுது ஏழரை சனி என்பது கும்பம், மீனம், மேசம் ஆகிய மூன்று ராசிகளில் பிறந்தவர்களுக்கு நடந்து கொண்டு இருக்கின்றது. இந்த ஏழரை சனி நடக்கும் பொழுது ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கும் ஏழரை சனியின் பாதிப்பு நம்மை குறைவான அளவிலே தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கும் செய்ய வேண்டிய காரியங்கள் சில இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த கும்பம் ராசி, மீனம் ராசி, மேசம் ராசி இந்த மூன்று ராசிகளில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டியது என்ன என்றால், அவரவர் ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கே சிவன் கோவிலிலே ஏதேனும் கட்டிட வேலைகளோ தோட்ட வேலைகளோ அல்லது வேறு ஏதேனும் கட்டிட சம்பந்தப்பட்ட பணிகள் நடந்து கொண்டிருந்தால் அதில் நீங்கள் உங்களை ஈடுபடுத்தி கொண்டு உங்கள் உடல் உழைப்பை அந்த பணிக்காக சேவைக்காக செய்தீர்கள் என்றால் அது உழவார பணி என்று, சிவாலய உழவார பணி என்று அழைக்கப்படும். உங்கள் நெற்றி வியர்வை நிலத்தில் படும்படி நீங்கள் உங்களுடைய உடலை ஈடுபடுத்தி சிவனுக்காக தொண்டு செய்யும் பொழுது அந்த ஏழரை சனி தாக்கமானது உங்களுக்கு குறையும். சரி, இப்போ எங்கள் ஊரில் இருக்கிற கோயில் வந்து ஒரு சின்ன கோயில் தான். அங்கே வந்து நாங்கள் போய் வந்து சேவை செய்கிற அளவுக்கு ஒன்றும் கோயில் பெரிய கோயிலாக கிடையாது. நாங்கள் என்னங்க செய்யறது அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடியவங்களா இருந்தால், இப்போ நம்ம திருவண்ணாமலை மாதிரி கிரிவலம் செல்லக்கூடிய கோயில்கள்லாம் பெரிய பெரிய கோயில்கள்லாம் இருக்குது இல்லையா? அப்போ நாம் சிவனுக்கு செய்யக்கூடிய தொண்டு அந்த கோயிலுக்கு உள்பகுதியிலேயே தான் செய்ய வேண்டும் என்று கிடையாது. அந்த திருவண்ணாமலையை எடுத்துக்கொண்டால் அந்த மலையே சிவஸ்வரூபம். அது அந்த கோயிலில் என்ன புனிதத்துவத்தை எதிர்நோக்கி நாம் சென்று வணங்குகிறோமோ அதே அளவு புனிதம் அந்த மலையை சுற்றிலும் இருக்கின்றது. ஆகவே அந்த கிரிவல பாதையை சுற்றி நாம் செல்லும் பொழுது அங்கே கிடக்கக்கூடிய குப்பைகளை அள்ளி பிளாஸ்டிக் கழிவுகளை எல்லாம் ஒரு தூய்மைப்படுத்தக்கூடிய செயலில் நாம் ஈடுபட்டால் கூட அதுவும் ஒரு சிவனுக்கு செய்யக்கூடிய தொண்டாகவும் சிவ உழவார பணியாகவும் சிவனால் கருதப்படும். ஆகவே இந்த கும்பம், மீனம், மேசம் ஆகிய மூன்று ராசிகளில் பிறந்த அன்பர்கள் சிவத்தொண்டில் உழவார தொண்டில் ஈடுபடுத்திக் கொள்ள விரும்பினால் திருவண்ணாமலை போல் கிரிவலம் செல்லக்கூடிய சிவ ஆலயங்களை சுற்றியுள்ள ஆலயத்தை சுற்றியுள்ள பகுதிகளிலும் கிரிவலத்தை சுற்றியுள்ள பகுதிகளிலும் இருக்கக்கூடிய குப்பைகள், கூளங்கள், பிளாஸ்டிக் கழிவுகள் இவைகளை அப்புறப்படுத்தினால் அதுவும் உழவார பணிதான். சனியின் தாக்கத்தை அதன் மூலமாக குறைத்துக் கொள்ளலாம்.